அருட்பெரும் ஜோதி. சதுர்த்தி கரிநாள் விநாயகரை வழிபட்டு உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய கடனை தீர்க்க முடியும். ஒரே ஒரு தேங்காயை எடுத்து உடைச்சே உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு சூட்சம பரிகாரத்தை பதிவு செய்கிற இது அகத்திய பெருமான் சொன்ன ஒரு சூட்சம மந்திர தேங்காய் பரிகாரம். இதை முழுமையாய் பார்த்து பயன்படுத்துங்கள். வரும் டிசம்பர் 24ஆம் தேதி இந்த ஆண்டின் கடைசி வளர்பிறை சதுர்த்தி புதன்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய கரிநாள் பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. கரி நாள் அப்படின்னா நம்மளோட பிரச்சனையை தீர்க்கும் நாள் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதுவும் புதன்கிழமையோட சதுர்த்தியோட வரக்கூடிய கரிநாளில் விநாயகரை வழிபட்டு ஒரு சிதறு தேங்காயை உடைச்சோம்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் உடைந்து காணாமல் போகும். வரும் டிசம்பர் 24 இந்த ஆண்டின் கடைசி தெய்வீகமான கரிநாள். வரும் புதன்கிழமை காலையில் எந்திரிச்சு ஆண்கள் தலைக்கு எண்ணெய் தேய்த்தும் பெண்கள் முகத்திற்கு மஞ்சள் தேய்த்தும் குளியுங்கள். சரியாக 10:30லேருந்து 12 மணிக்குள்ள வரக்கூடிய ஒரு சூட்சமமான நேரத்தில் உங்களோட வீட்டில் இருந்து ஒரு தேங்காயை எடுத்து கையில் இப்படி பிடிச்சு மார்பு கட்டை வச்சு ஓம் ஸ்ரீம் கம் கணபதே நம, ஓம் ஸ்ரீம் கம் கணபதே நம என்கின்ற மந்திரத்தை நீங்கள் 51 முறை சொல்லிட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கே அரசு மரத்துக்கடியில் விநாயகர் இருக்காரோ அங்கே போய் 27 முறை சுற்றி வந்து அந்த தேங்காயை ஓங்கி உடைங்க. உடைக்கும் போது என் கடன் உடைந்து போகட்டும், என் பிரச்சனை உடைந்து போகட்டும், என் கவலைகள் உடைந்து போகட்டும், எனது தடைகள் உடைந்து காணாமல் போகட்டும் என்று உடைச்சிட்டு கோயில் உண்டியலில் 11 ரூபா காசை போட்டுட்டு எங்கே வட்டிக்கு வாங்கியிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு சிறு தொகையை ஆன்லைனில் டிரான்சாக்ஷன் பண்ணி விடுங்க. அல்லது ஒரு சிறு தொகையை எடுத்து உங்கள் வீட்டில் வச்சிருங்க. இதைய டிசம்பர் 24ஆம் தேதி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு தீர்வு என்ன? பணம் இருக்க இல்லாதவங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு என்ன? பணம் வருவதற்கு தான். இதை செய்து பாருங்கள், பணம் வரும், தீர்வு வரும், நல்லது நடக்கும். உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நானும் பிரார்த்திக்கின்ற. மறக்காம இதை செய்யுங்க. யார் இதை செய்ய போறீங்க? கணபதினு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை கோயம்புத்தூரில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் சந்திக்க உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளுக்கான கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள்.
ஜனவரி 1ஆம் தேதி அற்புதமான தெய்வீகமான ஆங்கில புத்தாண்டை சக்தி மிக்க வெற்றிகரமான ஐஸ்வர்ய ஆண்டாக தொடங்குவதற்காக லாப கணபதி ஐஸ்வரேஸ்வரர் லட்சுமி குபேர கணபதி யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க. அஷ்டலட்சுமியும் வராகியும் இருக்கக்கூடிய தெய்வீகமான பிராஸ் மினி முறம் ப்ளஸ் வெள்ளிக்காசும் தங்கக்காசையும் பிரசாதமாக தர இருக்கின்றோம். ஸோ உங்கள் பேரையும் பதிவு செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜனவரி 4 முதல் சிறப்பு வெற்றி நமதே வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு. நாடி நரம்பெல்லாம் தன்னம்பிக்கை பெருக, வாழ்க்கையை மாற்ற, வாழ்க்கையை முன்னேற்ற 100% நான் சவால் பண்ணி ப்ராமிஸ் பண்ணி தரேன். வெற்றி நமதே 2026 உண்மையாக்கி தரும் உங்களுக்கு வெற்றியை. கலந்து கொள்ள மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.